நம்ம யூஸ் பண்ணுற ஸ்மார்ட் ஃபோன்கள் ஓல்டு வெர்ஷன் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்கள் பயன்படுத்தவே முடியாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆண்ட்ராய்டு 8 உள்ள செல்லு. இன்னி 9, 10 கூட நிறையா லேட்டஸ்ட்டு ஆப்புகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதில்ல. இன்றைக்கி ஆண்ட்ராய்டு 15, 16 எல்லாம் தேவைப்படுது. அந்த மாதிரி தருணத்தில் நிறைய பேர் இதை என்ன பண்ணுவீங்கன்னா யூஸ்லெஸ் ஆயிடுச்சுன்னு தூக்கி போட்டுருவீங்க. இல்லை குழந்தைகளுக்கு ஏதாவது கேம் விளையாடுறதுக்கு கொடுப்பீங்க. இப்போ இதை வச்சு நம்ம ஒரு பயனுள்ள ஒரு வேலையை செய்ய முடியும், அதே நேரம் காசையும் மிச்சப்படுத்த முடியும். என்னதுன்னு கேட்டிங்கன்னா சிசிடிவியை அதை பயன்படுத்த முடியும் இந்த ஒரு மொபைலை, அதுவும் லேட்டஸ்ட்டு ஆப்ஷன்களோட. எப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் இதுக்குன்னு ஆப்புக்கு இருக்குது, நிறைய ஆப்புக்கு இருக்குது. நம்ம எந்த ஒரு ஆப்பையும் பரிந்துரைக்க போகிறதில்ல. நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. தேவைப்படுற குடும்ப உறவுகள் வேணால் சொல்லுங்கள். நான் எதை எது ட்ரையல் பண்ணேங்கிறத உங்கள் முன்னாடி வேணால் வைக்கிறேன். யார் வேணாலும் ஈஸியாக தேடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி ஆப்பை டவுன்லோடு பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதாவது இப்போ இதில் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுறோம்னா இதில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணால் ஒரு QR கோடு காட்டும். அதை நம்ம இந்த மாதிரி லேட்டஸ்ட் மொபைலில் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிசிடிவி மாட்டுற மாதிரி ஒரு இடத்துல மாட்டி விட்ருங்க. ஸோ யார் கிராஸ் பண்ணுறாங்களோ, அதாவது யாராவது நடந்து கிராஸ் பண்ணால் மட்டும் சிசிடிவி மாதிரி ஒர்க் ஆகி நம்மளுக்கு அலாரமும் கொடுக்கும். லேட்டஸ்ட்டு நம்ம ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கோம்ல QR கோடை, அந்த செல்லுக்கு அலாரத்தையும் கொடுக்கும். ஸோ இது மூலிமா நம்மளுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்னு பாருங்கள். தூக்கி போட வேண்டியதில்லை. 5000, 10,000, 5000ன்னு சிசிடிவிக்குன்னு தனியாக செலவு பண்ண வேண்டியதில்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் இன்னும் நிறையா ஆப்புகளில் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். என்னுடைய திருப்திக்கு இந்த ஆப்பு பெருசாக தகவலெல்லாம் எதுவும் திருடுறதில்லை அப்படிங்கிறதெல்லாம் உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஆப்புன்னு நான் முடிவு பண்ணதுக்கப்புறம் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். இப்போதைக்கு நிறைய ட்ரையலில் இருக்குது. இந்த ட்ரையலில் நீங்களும் கலந்துக்கிட்டு நீங்களும் நிறைய ஆப்புகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் டவுன்லோடு பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எது செக்யூராக இருக்குன்னு நீங்களும் கூட தகவலை கொடுங்க. நம்ம போல் நடுத்தர வர்க்க ஏழை மக்களுக்கு இந்த விஷயத்தை எடுத்து சொல்லலாம். இன்னும் நிறைய எங்களுடைய டெக் சம்மந்தமான நிகழ்ச்சிகளும் வரப்போகுது. அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய ஆதரவு அள்ளி கொடுத்து பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன். நன்றி, வணக்கம் மக்களே.